நேயர்களே, மனிதன் தனது அத்துமீறல்களை விரிவுபடுத்திக் கொண்டே போக போக இயற்கை தனது கொடையை சுருக்கிக் கொண்டே போகிறது. மனிதனுக்கும் இயற்கைக்குமான இந்த முரண்பாட்டில் அதிகம் பாதிக்கப்படுவது நீர்வளம். வறுமை வளர்வதற்கும் குற்றங்கள் கோலோச்சுவதற்கும் முக்கிய காரணமாக சுட்டிக்காட்டப்படும் தண்ணீர் பற்றாக்குறையை போக்க அறிஞர்களாலும் ஆய்வாளர்களாலும் பரிந்துரைக்கப்படுவது நதிநீர் இணைப்பு. தமிழக நதிநீர் இணைப்பு நீண்ட காலமாக ஆராய்ச்சி நடத்தி வருபவர் பேராசிரியர் பொன்ராஜ். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் PA-வாக இருந்து அவருடன் இணைந்து நதிகள் இணைப்பு தொடர்பான ஆராய்ச்சிகளை நடத்தி ஆய்வுக் கட்டுரைகள் வெளியிட்டு வரும் பொன்ராஜ், தமிழக நதிகளை இணைப்பதன் மூலம் தமிழக அரசுக்கு ஆண்டுக்கு 5000 கோடி வருமானம் கிடைக்கும் என்று கூறுகிறார். எவ்வாறு இது சாத்தியம் என்பதை எமது செய்தியாளர் ராம்குமாரிடம் புள்ளி விபரங்களுடன் விளக்கினார் பொன்ராஜ். அவருடன் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
தமிழகத்தில் உலுக்கிட்டு இருக்க ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனையாக நதிநீர் பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையில் நேற்று கூட அந்த முல்லைப்பெரியாறில் 142 அடியாக உயர்த்தலாம்னு சொல்லியிருக்கனால தற்போது வந்து இந்த நதிகளை இணைக்கிற திட்டம்னு ஒன்று சொல்கிறீங்க. இந்த நதிநீர் இணைப்புனா என்ன?
அதாவது நதிநீர் இணைப்பு என்ற திட்டம் நம்ம 1947 நம்ம சுதந்திரம் வாங்கினதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் நடந்த ஐந்தாண்டு திட்டங்களில் இதுவரைக்கும் இந்தியா முழுமைக்கும் ஒரு 84 மேஜர் டேம்ஸ் அணைகள் கட்டியிருக்காங்க. 84 மேஜர் டேம்ஸ் இந்தியா ஃபுல்லாக. இதில் தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 6 டேம் இருக்குது, மேஜர் டேம்ஸ். இதில் வந்து மொத்தமாக அந்த 84 டேமில் கிட்டத்தட்ட 150 பில்லியன் கியூபிக் மீட்டர், 150 பில்லியன் கியூபிக் metre வந்து தண்ணியை நம்ம ஸ்டோர் பண்ண முடியும், தண்ணியை சேமித்து வைக்க முடியும். இது ஃபுல்லாக நடந்துச்சுன்னா ஃபுல் கெப்பாசிட்டியில் இன்றைக்கி 2013 டிசம்பர் வரைக்கும் இதனுடைய டோட்டல் கெப்பாசிட்டியில் இன்றைக்கி பாதி அளவு தான் தண்ணி நிரம்பியிருக்கு, பாதி அளவு தான். அப்போ 74 BCM தான் நிரம்பியிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் நம்மளுக்கு கிடைக்கிற மழை மூலமாக நம்மளுக்கு மொத்த தண்ணீர் அளவு 4000 BCM. எவ்வளவு? 4000 BCM வந்து தண்ணி கிடைக்குது, வருஷத்துக்கு தண்ணி கிடைக்குது இந்தியாவில். ஆனால் நம்ம இது வரைக்கும் நம்ம பண்ண டேம் வந்து 150 BCMக்கு தான் நம்ம டேமே கட்டியிருக்கோம். மிச்சம் இருக்கிறதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 BCM வந்து கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ், அதாவது நிலத்தடி நீரை இது பண்ணுறதுக்கு போகுது. 700 BCM ஆவியாயிருது. மிச்சம் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் வந்து மற்ற கண்மாய்கள், சிறு ஏரிகள் இதில் போய் நிரம்புது.
அப்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போக இந்த 4000 பிசிஎம்மில் கடலுக்கு மட்டும் போகிறது, அதாவது வெள்ளக்காலங்களில் கடலுக்கு மட்டும் போகிறது 1500 பிசிஎம். 4000த்தில் 1500 பிசிஎம் கடலுக்கு போயிடுது. எல்லா டேம்லேயும் ஸ்டோர் பண்ணுறது 150 பிசிஎம். அப்போ நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை விட 10 மடங்கு கடலில் போய் கலந்துருது. அப்போ இது வந்து கிட்டத்தட்ட 600 பிசிஎம்லேருந்து 900 பிசிஎம் வரைக்கும் தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய அளவில் இது இருக்கும்.
இதனால் வந்து என்ன பயன்கள் ஏற்படும்? இதை மாதிரி பண்ணுறதால என்ன பயன்கள் ஏற்படும் எல்லா மாநிலங்களுக்கும்?
இப்போ நதிநீர் இணைப்புனால ஏன் பிரச்சனை வருது அப்படின்னா, வெள்ளம் வந்த உடனே மேலேருந்து டேம் ஃபுல்லாயிரும், அதுக்கு அடுத்த டேமுக்கு போகும், அதுக்கு அடுத்த டேமுக்கு போகும், கடைசியில் எல்லா டேமுக்கும் போனது போக 150 பிசிஎம் ஃபுல்லப் ஆகிட்டு மிச்சம் 1500 பிசிஎம்ல 150 ஃபுல்லப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 1350 பிசிஎம் கடலுக்கு போயிடும், அகையும் கடலுக்கு போயிடும். இதில் அப்படி கிடையாது, நீர்வழிச்சாலையில் அப்படி கிடையாது. இதில் எப்படி ஆகும் அப்படின்னா 600லேருந்து 900 பிசிஎம் வாட்டர் வந்து ஸ்டோர் ஆகி நிற்கும். எங்கே வாட்டர் வேணுமோ அங்கே நீங்கள் திறந்து விட்டீங்கன்னா, இப்போ வந்து எப்போல்லாம் வந்து காவேரியில் வெள்ளம் இருக்கோ அப்போ வைகைக்கு தண்ணி வராது. எப்போல்லாம் காவேரியில் வெள்ளம் இருக்கோ அப்போ வந்து பீகார் காஞ்சி போய் கிடக்கும். எப்போல்லாம் பிரம்மபுத்திராவில் வெள்ளம் வருதோ அப்போ வந்து கோதாவரியில் தண்ணி இருக்காது. அப்போ எப்பெல்லாம் எங்கெல்லாம் வந்து வறட்சி நிலவுதோ அங்கே வந்து இந்த தண்ணியை ஓப்பன் பண்ணி விடலாம். இது வந்து ஜீரோ ஸ்லோப்புன்னு பேர் இதுக்கு. அப்படி ஒரே மட்டத்தில் இருக்கும். ஒரே மட்டத்தில் தண்ணியை தேக்கி வைக்கிறப்ப எங்கே வந்து டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் வருதோ அங்கே வந்து தண்ணி போகும். அப்போ ஓப்பன் பண்ண உடனே அங்கே தண்ணி போகும், அது அந்த டேமை ஃபுல்லப் ஆகும். அப்போ க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி சம மட்டத்துக்கு வந்துடும், மற்ற தண்ணி சம மட்டத்துக்கு வந்துடும். அப்போ எங்கே வேணுமோ அங்கே ஓப்பன் பண்ணிங்கன்னா தண்ணி அங்கே ஈஸியாக போயிடும். சரிங்களா? அப்போ வாட்டர் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது? வெள்ளை தண்ணி வருஷம் வருஷம் ரீசார்ஜ் ஆயிரும். எங்கே வேணுமோ தண்ணி அங்கே திறந்து விட்டுக்கலாம்.
அப்போது நீங்கள் சொல்வது போல் இந்த நீர்வழிச்சாலைகள் மூலம் இந்தியாவில் கொண்டு வந்தால் ஒட்டு மொத்தத்தில் பொருளாதார புரட்சியே ஏற்படுத்தலாம்னு சொல்ல வரீங்களா?
அதாவது நம்ம இந்தியா வந்து 17th செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் ரெக்கார்டு, தஞ்சாவூர் கல்வெட்டு ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 7 டன்னு வந்திருக்கு. ஒரு ஏக்கருக்கு 7 டன். இன்றைக்கி 2 டன்னு. அப்போ இந்த எஸ்ஆர்ஐ மூலமாக 5 டன் உருவாக்க முடியும் இப்போ காமிச்சிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நம்மளுடைய ஒரு கோர் காம்பிட்டன்ஸ், நம்மளுடைய சுய சக்தி என்னென்னா விவசாயம். இந்த விவசாயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டதுனால தான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு பிரச்சனையே.
கிட்டத்தட்ட ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கான், இன்றைக்கி 6 பில்லியன் மக்கள் இருக்காங்க. அதில் 1 பில்லியன் மக்கள் வந்து ஒரு 100 கோடி மக்கள் வந்து பசியால் வாடிட்டு இருக்காங்க. 600 கோடி மக்கள், அதில் 100 கோடி மக்கள் பசியால் வாடுறாங்க. கிட்டத்தட்ட 2050இல் 9 பில்லியன் மக்கள் தொகை இந்த உலகம் முழுமைக்கும். இந்த 9 பில்லியன் மக்கள் தொகைக்கு உணவு அளிக்கணும். அப்போ வந்து கிட்டத்தட்ட 2 பில்லியன் மக்கள், 2 to 3 billion மக்களுக்கு பசியால் வாடுவாங்கன்னு சொல்கிறான். இந்த 9 பில்லியன் மக்களுக்கு உணவளிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு நாடால் தான் முடியும். ஒன்று இந்தியா, இன்னொன்று சைனா. சைனா இதுக்கு தயாராகிட்டாங்க. இந்தியா தயாரானா தான் நம்ம அந்த மார்க்கெட்டில் இறங்க.